Hello friends, welcome to Vanmathi Creations. இன்றைக்கி இது பேர் வந்து துவரக்காய். இந்த
கொஞ்சம் கை வச்சு காட்டு, அப்போ தான் ஃபோக்கஸ் ஆகும்.
வேக வச்சு சுண்டல் மாதிரி சாப்பிடலாம், காரக்குழம்புக்கு போடலாம். இதெல்லாம் வந்து இந்த சீசனில் தான் கிடைக்கும். எப்படி கொத்தாக இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், ப்ரோட்டீன் ரிச்சு. உங்களுக்கு இந்த துவரக்காய் கிடைச்சா நீங்களும் இதே மாதிரி வாங்கி உரிச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம குழம்புக்கெல்லாம் போடலாம். இந்த பாருங்க, நான் உரித்து வச்சுருக்கேன். நம்ம துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, அதனுடைய பச்சை காய் தான் இந்த துவரக்காய். தெரியுதா? இதுக்கு பேர் துவரக்காய். நம்ம மொச்சை பச்சை பட்டாணி மாதிரி இது இந்த சீசனில் தான் கிடைக்கும். கிடைக்கும் போது வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.